முஹப்பத்துடன் முஹப்பத்தாக முஹப்பத் டிவி உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. முஹப்பத் டிவியுடன் நான் ரெய்ஹானா. சீனங்கோட்டை முத்துக்கள் வாட்ஸ்அப் குழுமத்தால் ஏற்பாடு செய்திருக்கும் குழந்தையின்மைக்கான மாபெரும் இலவச மருத்துவ முகாம் இந்தியாவின் தலை சிறந்த டாக்டர்களான கிரண் சேகர், டாக்டர் கவ்யா மற்றும் டாக்டர் பிரகாஷ் அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் 2024 ஆகஸ்ட் 17 மற்றும் 18 சனி ஞாயிறு தினங்களில் காலை 9 மணி முதல் பிற்பகல் 3:30 மணி வரை பேருவளை சீனன்கோட்டை அல் ஹுமைசரா தேசிய பாடசாலையில் நடைபெற உள்ளது. இந்த அரிய சந்தர்ப்பத்தை தவறவிடாது சம்பந்தப்பட்டவர்கள் கலந்து தேவையான மருத்துவ ஆலோசனைகளை பெற்று பயன்பெறுமாறு கேட்டுக் கொள்கின்றோம். முன்பதிவுகளுக்கு ரமேஷ் நசீம் 0764252797, ரோஷான் ஃபாயிஸ் 0773462366.
பிஸ்கட் இந்த மாதிரி கடை ஒன்றும் இல்லை.
இப்படி நான் பார்த்தேன், இப்போ இன்னொரு அரை வாரத்தில் ஜும்மாவே.
ஓ.
அப்படி நின்றுட்டு 1 மணி போல ஸ்டார்ட் பண்ணது.
அப்படியா?
ஜும்மா டைம்.
சாப்பாடு?
சாப்பாடு.
அவரோட நாங்கள் நடக்கு பேசிட்டு. ஓ, வீட்டுக்கு அடிச்ச வீட்டுக்கு வீட்டு போது நானும் வந்து போனவே. நான் பிஸ்னஸ் பண்ணுது. இப்போ நீங்கள் நடந்தே போகிற, நாங்கள் ஆட்டோவில் ரெக்கார்டிங் வச்சுட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்போ சரியா எந்த இடத்துல வந்து நிச்சயம்னு சொல்லி பார்த்தேன்னு சொன்னா யாழ்ப்பாணம். எனக்கு யாழ்ப்பாணம் சொன்னா சின்னத்துலேருந்து யாழ்ப்பாணம் என்று சொன்னாலே எனக்கு இந்த கோவிலில் ஃபோட்டோ, நான் ஸ்கூலில் படிச்ச நேரம் அந்த கோவிலில் ஃபோட்டோ வந்தது மட்டும்தான் எனக்கு தெரியும். இப்போ அந்த கோவிலுக்கு முன்னுக்கே நான் நிச்சு யாழ்ப்பாணத்தில் நல்லூர் கந்தசாமி ஆலயத்துக்கு முன்னுக்கு, அதோட எங்களோட ஜஃப்னா ஷஹாக்களும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்போ எங்கே சரியாக வந்திருக்கேன்னு சொன்னா யாழ் நூலகம், யாழ் நூலகத்துக்கு முன்னுக்கு தான் நான் இப்போ நிச்சயது. யாழ்ப்பாணம் லைப்ரரி.
பொது சன நூலகம் யாழ்ப்பாணம். பாருங்க எப்படி பிரம்மாண்டமா இருந்துச்சுன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தோட எங்களோட நூலகம். இது தென்னாசியாட மிகப்பெரிய நூலகம். தென்னாசியாட மிகப்பெரிய நூலகம் தான் இந்த நூலகம். கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கு.